ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ஏழாவது எட்டாவதுக்கு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு வரை எண்களை பயன்படுத்தி பன்னிரெண்டு வட்டங்களில் நிரப்ப வேண்டும். ஒரு எண்ணை ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆறு பக்கங்களையும் தனித்தனியாக கூடுதல் இருபத்தி ஆறு என வருமாறு எத்தனை வழிகளில் அமைக்கலாம்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதுதான் கொஷின். இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. இதில் தான் நம்ம ஆன்சர் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர் பாருங்கள். தரப்பட்டுள்ள தரப்பட்டுள்ள படத்தை படத்தை இரு தனித்தனி தனித்தனி மாய முக்கோணங்களாக முக்கோணங்களாக பார்க்கலாம் பார்க்கலாம். எனவே அவற்றை பக்க கூடுதல் பக்க கூடுதல் இருபத்தி ஆறு வருமாறு நிரப்ப வருமாறு நிரப்ப. பாருங்க, இந்த மாதிரி ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது சேர்ந்துருந்தா ஒரு ஸ்டார் மாதிரி வரும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது ஒன்பது, இங்கே பத்து போட்டுருங்க, இது ரெண்டு, இது பன்னிரெண்டு. அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், பன்னிரெண்டு நாலு பதினாறு, பதினாறோட ஒன்று கூட்டிங்கன்னா பதினேழு, பதினேழோட ஒம்பது கூட்டினீங்கன்னா இருபத்தி ஆறுன்னு வரும். அப்போ கூடுதல் இருபத்தாறு. இது கூட்டல் அது கூட இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பதினொன்று, இங்கே ஆறு, இங்கே ரெண்டு, இங்கே ஏழு, அதுக்கப்புறம் இங்கே மூணு, இது நாலு, இங்கே பத்து, இது ஒன்று, இது எட்டு. அப்போ இது கூட்டினீங்கன்னா அதே மாதிரி தான் இருபத்தி ஆறுன்னு வரும். அப்போது is equal to இது ரெண்டுமே சேர்த்து நம்ம போடணும். அப்போது இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சுன்னு வரும். அதுக்கப்புறம் இந்த நாலு இருக்குதுங்களா, ஆறு ரெண்டு இங்கே நடுவில் இருக்கிறதுனால ஆறு ரெண்டு இங்கே வரும். இங்கே ஓரத்தில் இங்கே பதினொன்று இருக்குது, இங்கே ஏழு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே மூணு, இங்கே பன்னிரெண்டு, இங்கே பத்து, இங்கே மூணு, இங்கே பத்து. அதனால இங்கே மூணு, இங்கே பத்துன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பன்னிரெண்டு, இங்கே நாலு ஒன்று சென்டரில் இருக்குது, இதில் நாலு ஒன்று சென்டரில் இருக்குது. அப்போது பன்னிரெண்டு நாலு ஒன்று ஒன்பது, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எட்டுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அப்போ இதுக்கு ஃப ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இன் இன்னும் பல வழிகளில் சொல்லியிருக்காங்களா. அப்போது மேலும் பல வழிகளில் அமைக்கலாம் அமைக்கலாம். அவற்றுள் சில அவற்றுள் சில. அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், இங்கே எட்டு போட்டுக்கோங்க, இது இங்கே அஞ்சு, இது ஏழு, இது பதினொன்று, இது மூணு, அதுக்கப்புறம் இது ஒன்பது, இது ஒன்று, இது நாலு, ரெண்டு, பன்னிரெண்டு, எட்டு, பத்து. இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இது பாருங்கள், இங்கே ஒன்று போட்டுக்கோங்க, இது அஞ்சு, இது ரெண்டு, இது பத்து, இது ஒன்பது, அதுக்கப்புறம் இது பதினொன்று, இது எட்டு, அதுக்கப்புறம் இது பன்னிரெண்டு, இது நாலு, இது மூணு, இது ஏழு, இது ஆறு. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, இது ரெண்டு, இது நாலு, இது பன்னிரெண்டு, இது எட்டு, அதுக்கப்புறம் இது பத்து, இது ஆறு, இது பதினொன்று, இங்கே அஞ்சு, இங்கே மூணு, இங்கே ஏழு, இங்கே ஒன்பது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே மூணு, பதினொன்று, எட்டு, நாலு, பன்னிரெண்டு, ஆறு, ரெண்டு, அஞ்சு, ஒன்பது, பத்து, ஆறு. இந்த மாதிரி நான் டைப்பாக கூட நீங்கள் மாற்றி மாற்றி போடலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஏழாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் படங்கள் ஒவ்வொன்றிலும் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? முக்கோணம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் இந்த மாதிரி கட்டம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது கட்டம் வந்து கொஷின்னு, நான் ஆன்சரும் இதில் எழுதுகிறேன். நீங்கள் எழுதும் போது கொஷின் எழுதிட்டு ஆன்சரும் எழுதணும். ஆன்சரில் இந்த கட்டம் கூட வரும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு பேர் கொடுத்தீங்கன்னா முக்கோணங்களுக்கு இது ஏ, இது பி, இது சி, இது டி, அதுக்கப்புறம் இது இ, இது எஃப், இது ஜி, ஹெச். இவ்வளோ முக்கோணங்கள் இருக்குது. அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா A, B, C, D, E, F, G மற்றும் ஹெச் என்ற வடிவங்கள் வடிவங்கள் எட்டு முக்கோணங்களை முக்கோணங்களை உருவாக்குகின்றன உருவாக்குகின்றன. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், இரண்டு வடிவங்களையும் இரண்டு வடிவங்களாக வடிவங்களாக இணைக்கும் போது போது இ மற்றும் எஃப், அதுக்கப்புறம் எஃப் மற்றும் ஜி, ஜி மற்றும் ஹெச், இ மற்றும் ஹெச் ஆக நாலு முக்கோணங்கள் முக்கோணங்கள் கிடைக்கும். அப்போது தேர்ஃபோர் மொத்த முக்கோணங்கள் அதில் எட்டு, இது நாலு. அப்போது எட்டு கூட்டல் நாலு is equal to பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு மொ மொத்தம் பன்னிரெண்டு முக்கோணங்கள் இதில் இருக்குது ஃபஸ்ட் கொஷின். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே ரெண்டாவது கொஷின்னு இதுமாரி ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க. அப்போது இதுதான் கொஷினு. இதிலே நம்ம நான் ஆன்சரும் எழுதுகிறேன் பாருங்கள். இது ஏ, இது பி, இது C, D, E, F, G, H. இதுவரையிலும் இந்த மாதிரி பேர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு சிறிய பகுதிகளை எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொண்டால் A, B, C, D, E, F, G மற்றும் ஹெச் என்பன எட்டு முக்கோணங்கள் எட்டு முக்கோணங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு. அப்போது இது ரெண்டு எடுத்திங்கன்னா இது ஒரு முக்கோணம்னு வரும், இது ரெண்டு எடுத்திங்கன்னா ஒரு முக்கோணம் வரும். அந்த மாதிரி எடுக்கலாம் பாருங்கள். இரு வடிவங்களை வடிவங்களை இணைத்து பார்த்தால் இணைத்து பார்த்தால் பி மற்றும் சி டி மற்றும் இ, எஃப் மற்றும் ஜி, ஏ மற்றும் ஹெச் என்ற நாலு முக்கோணங்கள் நாலு முக்கோணங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் மூணாவது பார்த்திங்கன்னா மூன்று வடிவங்களை மூன்று வடிவங்களை வடிவங்களை இணைத்து முக்கோணம் அமைக்க முடியாது. முக்கோணம் அமைக்க முடியாது. அதுக்கப்புறம் டி பாருங்க, நாலு வடிவங்களை நாலு வடிவங்களை இணைத்து பார்த்தால் பார்த்தால் அப்போது நாலு. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிசிடி மற்றும் இ, ரெண்டாவது டிஇஎஃப் மற்றும் ஜி, மூணாவது பார்த்திங்கன்னா இஜிஹெச் மற்றும் ஏ, அதுக்கப்புறம் ஹெச்ஏ பி மற்றும் மற்றும் சி என்ற நாலு முக்கோணங்கள் கிடைக்கும். முக்கோணங்கள் கிடைக்கும். அப்போ கடைசியாக நம்ம எல்லாமே கொ கூட்டிடணும். அப்போ தேர்ஃபோர் மொத்த முக்கோணங்கள் முக்கோணங்கள் மேலே எட்டு, அது நாலு, மறுபடியும் நாலு, அப்போது பதினாறு முக்கோணங்கள் எல்லாமே கிடைக்கும் சேர்த்து. புரிஞ்சுதுங்க? இது பிசிடின்னு எது குழப்பிக்காதீங்க. இது பாருங்கள், பிசிடி இது இதுலேருந்து இது வரையும் ஒரு முக்கோணம் ஆகுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், டிஇஎஃப்ஜி இது ஒரு முக்கோணம் ஆகுதுங்களா? அதுக்கப்புறம் எஃப்ஜிஹெச்ஏ இது ஒரு முக்கோணமுங்களா? அதுக்கப்புறம் ஹெச்ஏபிசி இது ஒரு முக்கோணமா? அதுதான் சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? குழப்பிக்காதீங்க நீங்கள். அவ்வளோதான், இது செகண்ட்க்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் வந்து இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் எழுதியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி படம் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேர் கொடுங்க, ஏபிசிடி, அதுக்கப்புறம் இது இஎஃப், இது ஜி, இது ஹெச், அதுக்கப்புறம் இது ஐ, இது ஜே, இது கே, இது எல், இது எம், என், ஓ, பி. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி பேர் கொடுத்துருங்க. பேர் கொடுத்துட்டு பிறகு அப்போது இப்போ எவ்வளோ இதில் முக்கோணங்கள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து சிறிய பகுதிகளை சிறிய பகுதிகளை எடுத்துக்கொண்டால் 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 A B C D E F G H I J K L M N O மற்றும் பி என்பன பதினாறு முக்கோணங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கலாம். அப்போது இரு வடிவங்களை இரு வடிவங்களை ங்களை இணைத்தா இணைத்து பார்த்தால் பார்த்தால் பாருங்கள், ஏபி ஒரு முக்கோணம், பிசி ஒரு முக்கோணம், சிடி ஒரு முக்கோணம், டிஏ ஒரு முக்கோணம், இந்த மாதிரி வருமா? ஃபஸ்ட்டு அது எழுதுங்க. அப்போ பாருங்கள், ஏ மற்றும் பி, பி மற்றும் சி, சி மற்றும் டி, டி மற்றும் ஏ, அதுக்கப்புறம் ஜே மற்றும் ஜே மற்றும் கே. பாருங்கள், ஜேகே ஒரு முக்கோணம், எல்எம் ஒரு முக்கோணம், என்ஓ ஒரு முக்கோணம், பிஐ ஒரு முக்கோணம். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், ஜே மற்றும் கே, அதுக்கப்புறம் எல் மற்றும் எம், அதுக்கப்புறம் என் மற்றும் ஓ, அதுக்கப்புறம் பி மற்றும் ஐ என்ற எட்டு முக்கோணங்கள் கிடைக்கும். எட்டு முக்கோணங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் மூணாவது மூன்று வடிவங்களை மூன்று வடிவங்களை இணைத்து முக்கோணம் முக்கோணம் பெற இயலாது. அதுக்கப்புறம் டி வந்து நான்கு வடிவங்களை, அப்போது நான்கு வடிவங்களை வடிவங்களை இணைத்து பார்த்தால் இணைத்து பார்த்தால் அப்போது நாலு வரும். அப்போது இதில் பாருங்கள், நாலுனா ஐஜேகேஎல் இது ஒரு முக்கோணம், கேஎல்எம்என் ஒரு முக்கோணம், இந்த மாதிரி நாலு முக்கோணம் வரும். அப்போ பாருங்கள், ஐ ஜேஇ மற்றும் மற்றும் ஏ, அதுக்கப்புறம் கேஎல்எஃப் மற்றும் பி, அதுக்கப்புறம் எம்என்ஜி மற்றும் சி, அதுக்கப்புறம் பிஓஹெச் மற்றும் மற்றும் டி என்ற நாலு முக்கோணங்கள் கிடைக்கும். நாலு முக்கோணங்கள் நாங்கள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐஜேஇஏ இது ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் கேஎல்எஃப்பி ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் எம்என்ஜிசி ஒரு முக்கோணம், அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பிஓஹெச்டி ஒரு முக்கோணம். அதுக்கப்புறம் இ அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள், அஞ்சு ஆறு ஏழு வடிவங்களை வடிவங்களை இணைத்து இணைத்து முக்கோணம் பெற இயலாது. முக்கோணம் முக்கோணம் பெற இயலாது. இப்போது எஃப் பாருங்கள், எட்டு எட்டு வடிவங்களை இணைத்தால் வடிவங்களை இணைத்தால் அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு க்யூன்னு பேர் கொடுங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆறு, இது எஸ்ஸு, இது டி. அப்போது இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கோணம்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு வருதுங்களா? எட்டு வடிவங்கள் கொண்டு தான் இது ஒரு முக்கோணம் வருது. அதனால் இந்த மாதிரி பிஆர்எஸ்டின்னு நாலு முக்கோணங்கள் இதில் வரும். அப்போ பாருங்கள், கியூஆர்எஸ் அதுக்கப்புறம் ஆர்எஸ்டி, அதுக்கப்புறம் எஸ்டிக்யூ, அதுக்கப்புறம் டிஆர்கியூ என்ற நான்கு நான்கு முக்கோணங்கள் கிடைக்கும். முக்கோணங்கள் கிடைக்கும். அப்போது கடைசியாக மொத்த முக்கோணங்கள்னு போட்டு இங்கே பதினாறு முக்கோணம், இதில் எட்டு முக்கோணம், அதுக்கப்புறம் இதில் நாலு முக்கோணம், இதில் நாலு முக்கோணம் எல்லாமே நம்ம கூட்டிடணும். கடைசியாக பாருங்கள், தேர்ஃபோர் மொத்த முக்கோணங்கள் முக்கோணங்கள் is equal to பதினாறு கூட்டல் எட்டு கூட்டல் நாலு கூட்டல் நாலு. அப்போ பதினாறு எட்டு கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட நாலு கூட்டினீங்கன்னா இருபத்தெட்டு, இருபத்தெட்டோட நாலு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முக்கோணங்கள் அதில் இருக்குது. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே நாலாவது கொஷின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டார் படம் வந்து அவுட்டர் லைனில் இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இன்னு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எஃப், இது ஜி, இது ஹெச், இது ஐ, இது ஜே, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பிறகு அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சிறிய முக்கோணங்களை எடுத்துக்கொண்டால் முக்கோணங்களை எடுத்துக்கொண்டால் கொண்டால் பார்த்தீங்க, இப்போ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்த்து உங்களுக்கு எவ்வளோனா பத்து வரும். அது என்னென்னு பாருங்கள். A B F, B F G, B G C, C G H, H C D, D H I, D I, D I E, E I J, E J A மற்றும் ஏஜேஎஃப் என்ற பத்து முக்கோணங்கள் கிடைக்கும். முக்கோணங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வடிவங்களை இணைத்து அதனால் இரு வடிவங்களை இரு வடிவங்களை சேர்த்து கொண்டால் சேர்த்து கொண்டால் பார்த்திங்கன்னா C G D, C I D, D J E, E I A, E F A, A G B, B H C மற்றும் பிஎஃப்சி என்ற பத்து முக்கோணங்கள் பத்து முக்கோணங்கள். அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் பாருங்கள், மூன்று வடிவங்களை. அப்போது மூன்று வடிவங்களை இணைத்து பார்த்தால் இணைத்து பார்த்தால் C E D, D A E, E B A, A C B, B D C, C E F, D B J, G D A, E B H, A C I என்பன பத்து முக்கோணங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், மேலும் பிசிஇ, சிஏடி, டிபிஇ, ஏடிபி மற்றும் ஏசிஇ என்பன ஐந்து முக்கோணங்கள் ஐந்து முக்கோணங்கள். அப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் மொத்த முக்கோணங்கள் முக்கோணங்கள் is equal to பத்து கூட்டல் பத்து கூட்டல் பத்து கூட்டல் அஞ்சு, அப்போ முப்பத்தஞ்சு மொத்தமாக. அப்போ முப்பத்தஞ்சு முக்கோணங்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதில் ஏழாவது எட்டாவது கொஷினுக்கு இருந்தது ஆன்சர் நம்ம எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?